வாழ்க்கை ஒரு பயணம். ஆனால் உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இது சவால்களால் நிறைந்த பயணம். தடைகள் நீங்கள் கைவிட விரும்பும் தருணங்கள். ஆனால் உங்களை வரையறுப்பது தடைகள் இல்லை, நீங்கள் அவற்றை எவ்வாறு எதிர்கொள்கிறீர்கள் என்பதே. பயம் உங்கள் காதில் பாதுகாப்பாக இரு, சிறியவராக இரு என்று முணுமுணுக்கும் போது அந்த கணத்தில் நீங்கள் எழுந்து நிற்க வேண்டும். உங்கள் சவால்களை கண்ணோடு கண் பார்த்து எதிர்கொள்ள முடிவு செய்யும் அந்த கணத்தில் நீங்கள் வெல்ல முடியாதவராகிறீர்கள். நான் ஒரு முடிவெடுத்தேன், ஒரு இலக்கை நிர்ணயித்தேன் மற்றும் நான் வேறு யாருக்கும் இல்லை, எனக்கு நானே, நான் அதை அடைவேன் என்று உறுதியளித்தேன். இது எனது பயணம், எனது உறுதி, எனது அர்ப்பணிப்பு. நீங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். போராட்டம் உங்கள் எதிரி இல்லை, அது உங்கள் மிக கடுமையான ஆனால் மிகவும் பயனுள்ள ஆசான். இது இரும்பை எஃகாக மாற்றும் நெருப்பு. இது வைரத்தை உருவாக்கும் அழுத்தம். உலகம் உங்களை பலவீனமானவர் என்று நினைக்கலாம். நல்லது, அவர்களை அப்படி நினைக்க விடுங்கள். ஏனென்றால் நீங்கள் வெல்லும் ஒவ்வொரு சவாலும் அவர்களை தவறு என்று நிரூபிக்கிறது. நீங்கள் பறக்க பிறந்தவர், பூமியில் உட்கார்ந்திருக்க அல்ல. உங்கள் இறக்கைகள் இந்த பூமியில் கட்டப்பட்டவை அல்ல, அவை வானத்துக்காகவே உருவாக்கப்பட்டவை. வெறுமனே விதியை மட்டும் நம்பாதீர்கள். உங்கள் முயற்சியை நம்புங்கள், உங்கள் வியர்வையை நம்புங்கள், உங்கள் உழைப்பை நம்புங்கள். ஏனென்றால் நீங்கள் உங்கள் முயற்சியை நம்பும்போது விதியும் உங்கள் விருப்பத்திற்கு முன் தலை வணங்குகிறது. இந்த பாதை எளிதாக இருக்காது. நீங்கள் விழுவீர்கள், நீங்கள் போர்களில் தோல்வி அடைவீர்கள். ஆனால் ஒரு போரில் தோல்வி அடையும் போர்வீரன் தோல்வியாளன் அல்ல. மீண்டும் எழுந்து நிற்க மறுக்கும் போர்வீரனே உண்மையான தோல்வியாளன். உங்கள் மனதில் எழும் சந்தேகத்தின் குரல் உங்கள் உறுதியை மாற்ற விடாதீர்கள். புரட்சி பரிசாக கிடைப்பதில்லை, அது செதுக்கப்படுகிறது. ஒரு கல் வெறும் கல்லாகவே இருக்கும், நிரந்தர முயற்சியால் செதுக்கப்படும் வரை. அதன் பிறகுதான் அது கலைப்படைப்பாக மாறுகிறது. நீங்கள் விழும் ஒவ்வொரு முறையும் எழுந்து நில்லுங்கள். காற்று உங்களை பின்னோக்கி தள்ள முயற்சிக்கும், புயல்கள் உங்களை உடைக்க முயற்சிக்கும். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், புயலை கடந்து செல்பவர்கள்தான் மகாநாயகர்களாக மாறுகிறார்கள். உங்கள் இதயத்தை வலிமையாக வைத்திருங்கள், உங்கள் பார்வையை கூர்மையாக வைத்திருங்கள். காலம் உங்களை சோதிக்கும், ஆனால் அது உங்களுக்கு பரிசும் அளிக்கும். நீங்கள் வெறும் கனவு காண்பவர் மட்டுமல்ல, நீங்கள் செயல்படுத்துபவர். இது உங்கள் பயணம், எனவே அதை வெல்லுங்கள். உங்கள் வெற்றியை பார்க்காமல் இருக்க உலகத்திற்கு வேறு வழியே இருக்காது.